வணக்கம். கர்நாடக சங்கீதத்தின் தாய் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். தற்பொழுது ஐந்தாவது சக்கரத்தில் நகர்ந்து கொண்டுள்ளோம். இந்த ஐந்தாவது சக்கரத்தில் வரக்கூடிய ராகம் 28வதாக வருகிறது, ஹரிகாம்போஜி. இந்த ராகம் மிகவும் பிரபலமான ராகமாகும். இதில் அநேக பாடல்கள் உள்ளன. இந்த ராகத்தின் ஸ்வரஸ்தானங்கள் 1, 3, 5, 6, 8, 10, 11, 1. இதனுடைய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், கைசிகி நிஷாதம், மேல் ஷட்ஜம் என வருகிறது. இதனுடைய ஆரோகண அவரோகணங்களை பார்க்கும்போது சரிகம பதனீச சனி த ப மகரீச சரிகம பதனீச சனி த ப மகரீச ஹரி காம்போஜி ஹரி காம்போஜி ஹரி காம்போஜி ஹரி காம்போஜி என இசைத்து நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இதில் அநேக பிரபல பாடல்கள் வருகின்றன. உதாரணமாக ஒன்று இரண்டு பாடல்களை பார்ப்போம். உதாரணமாக மிகவும் பிரபலமான ஆண்டவன் கட்டளை என்ற படத்தில் வரக்கூடிய அமைதியான நதி நிலை ஓடம் இந்த ராகத்தில் அமைந்த பாடல். அதுபோல் நானே நானா அழகி உன்னை ஆராதிக்கிறேன் என்ற படத்தில் வரக்கூடிய நானே நானா யாரோதனா என்ற பாடலை இசைத்து பார்க்கலாம். என்று இந்த பாடல் அதே ராகத்தில் அமைந்ததை தெரிகிறது. இதுபோலவே ஏஆர் ரஹ்மான் இசையில் டூயட் என்ற படத்தில் என் காதலை என் காதலை நீ என்ன சொல்லப் போகிறேன் என்ற பாடலையும் இசைத்து பார்க்கலாம்.
இவ்வாறு அநேக வரிசையாக இட்டுக்கொண்டே செல்லலாம். இதில் இந்த ராகத்தின் சேய் ராகங்கள் எண்ணிக்கையில் மிக அதிகமான அளவில் உள்ளது. இது பற்றி முதலோட்டமாக இந்த 72 தாய் ராகங்களின் முகவுரை என்ற கணக்கில் இப்பொழுது ஓடிக்கொண்டுள்ளோம். இதனை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராகங்களையும் பின்வரும் வீடியோக்களில் பார்க்கும்போது இதனை ஒப்பிட்டு விவரங்களை மேலும் நாம் அறிவதற்கு வாய்ப்பாக அமையும். பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.